சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், கிதியோனுடைய ஒரு வாக்கை நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 13வது வசனம். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறாரே என்றார். அப்போ தேவனாகிய கர்த்தர் கிதியோனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே என்று அவனை கூப்பிடும்போது கிதியோன் சொல்றாரு, ஏன் எங்க பிதாக்கள் எல்லாம் இப்படி சொன்னாங்களே அப்படின்ட்டு. இதுல அவர் மென்ஷன் பண்ற காரியத்தை பாருங்க. எங்கள் பிதாக்கள், அதாவது அவருடைய அப்பா அவருக்கு சொன்னதில்ல, எங்கள் பிதாக்கள்னா எங்களுடைய மூதாதையர், இல்லை எங்களுடைய மூத்த தலைமுறைகள், எங்களுக்கு என்னை போன்ற அடுத்த தலைமுறைக்கு என்ன சொன்னாங்க, கர்த்தர் எகிப்திலிருந்து நம்மளை கொண்டு வந்திருக்கிறாருன்னு அவருடைய அதிசயங்கள் எல்லாத்தையுமே அடுத்த தலைமுறைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் ஏன் எங்களை விட்டு கொடுத்தார்? நீங்க 6வது அதிகாரத்தோட முதல் வசனம் பாத்தீங்கன்னா, பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் 7 வருஷம் மீதியானரின் கையில் அவர்களை ஒப்பு கொடுத்தார். அப்போ அவங்க ஏற்கனவே நிறைய டைம் இப்படி ஒப்பு கொடுக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டு ஒப்பு கொடுக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டுன்னு மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த டைம் மீதியானர் கையில தேவன் ஒப்பு கொடுக்கிறார். அப்போ தானியம் என்னது, கிதியோனுக்கு என்ன தெரியுதுன்னா, கர்த்தர் நம்மளை எகிப்துல இருந்து கொண்டு வந்தார், செங்கடலை பிளந்தார், எரிகோவை தகர்த்தார், இப்படி எல்லா காரியமும் தெரியுது. கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு தெரியுது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் நம்மளை கைவிட்டுட்டாரு, இப்படி நடந்துடுச்சே அப்படின்னு அவருக்கு வருத்தம் கர்த்தர் மேல. அவங்க பிதாக்களும் கர்த்தர் செய்த எல்லா அற்புதங்களையும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் நம்மளை கைவிட்டுட்டாருன்னு கிதியோன்னு ரொம்ப வருத்தத்தோட அந்த ஆலையில போர் எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அப்போ இன்னைக்கு கிதியோனுடைய முன்னோர்கள் எப்படி கிதியோனுக்கு சொன்னார்களோ அதே போல நம்மளுடைய முன்னோர்கள் இல்ல நம்மளோடு இருக்கிற ஆவிக்குரியவர்கள் நமக்கு அடுத்த தலைமுறைக்கு எப்படியாவது கர்த்தரை சொல்லி கொடுத்துடணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, உனக்கு ஏதாவது வேணுமா கர்த்தர்ட்ட கேளு, உனக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர்ட்ட முதல்ல நீ ஜெபத்துல வை, அதுக்கப்புறம் கர்த்தர் உனக்கு கொடுப்பாருன்னு நம்ம சின்னதுல இருந்து பெரிய காரியம் வரைக்கும் பிள்ளைகளுக்கு கர்த்தர்கிட்ட இருந்து தான் எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி கொடுக்குறோம். ஆனா இங்க அவங்க மூதாதையர் அவங்களுக்கு சொல்லி கொடுக்க தவறுன காரியம் என்னன்னா, எது கர்த்தருக்கு பிடிக்கும், எது கர்த்தருக்கு பிடிக்காது, நமக்கு எல்லாமே கொடுக்கறது கர்த்தர் அப்படிங்கிறது அவங்களுடைய மனதுல நம்ம பதிய வைக்க விரும்புகிறோம். அதே போல நம்ம வாழ்க்கையில அதிசயம்னு ஒண்ணு நடக்குதுன்னா அது கர்த்தர்கிட்ட இருந்து தான் நடந்துச்சுன்னு கிதியோனுடைய தலைமுறைக்கெல்லாம் தெரியுது. ஆனா ஏன் கர்த்தர் கைவிட்டார் அந்த காரியம் தெரியல.
இதுக்கு முன்னாடி அற்புதம் செய்தார், இதுக்கு முன்னாடி எகிப்து தேசத்துல இருந்தே விடுதலை செய்து நம்மளை நடத்தின கர்த்தர் இப்ப மட்டும் ஏன் மீதியானர் கையில நம்மளை ஒப்பு கொடுத்தார் அப்படிங்கிற கேள்விக்கு அவங்களுக்கு அந்த மூத்த தலைமுறைகள் பதில் சொல்லல. ஏன்னா நம்ம கர்த்தருக்கு விரோதமா செஞ்சதுனாலதான் அவர் விட்டு கொடுத்தார். அவர் நியாய பிரமாணத்துல நீ எனக்கு விரோதமா நான் செய்தேன்னா அந்நிய ஜனங்கள் உன்னை ஆளும்படி நான் விட்டு கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அதனாலதான் இப்படி நடந்துச்சு. அப்ப நான் என்ன செய்யணும்? நான் கர்த்தருக்கு பிரியமா நடக்கும்போது, நாங்க கர்த்தருக்கு பிரியமா நடக்கும்போது கர்த்தர் மறுபடியும் இந்த சிறையிருப்பை மாற்றுவார் அப்படிங்கிறத அவங்களுக்கு மூத்த தலைமுறைகள் கற்றுக் கொடுக்கல. இப்பொழுதும் நம்ம நிறைய காரியங்கள்ல கர்த்தரை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா வார்த்தையானவரை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க நிறைய நேரம் தவறி போகிறோம். இத்தனை வசனத்தை மனப்பாடம் பண்ணு, டெய்லி ஒரு அதிகாரத்தை வாசி. அதாவது ஒரு பெற்றோரா நம்ம எடுக்கிற எந்த முயற்சியுமே தவறே கிடையாது. ஒவ்வொருவரும் எப்படியாவது என் பிள்ளை கர்த்தருக்குள்ள வளரணும்னு ஆசைப்பட்டு தான் எல்லாத்தையுமே செய்யறோம். ஆனா அந்த ஆசை மட்டும் பிள்ளைகளுக்கு உதவுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தையோடு சேர்ந்து அந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன, அந்த வார்த்தைக்கு பின்னாடி தேவன் சொல்லுகிற காரியம் என்னங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னா அது அவங்க பாட புத்தகத்தை மனப்பாடம் செய்கிறது போல மனப்பாடம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது அந்த நேரத்துக்கு என் பிள்ளையோட இருதயத்துல நான் விதைச்சிட்டேன்னு நமக்கு சந்தோஷம்தான். ஆனா அது நல்லா கனி கொடுக்கணும் அப்படின்னா அது வேர் ஊன்றுவதற்கு நாம தான் அந்த தெளிவான நீரை பிள்ளைகளுடைய அந்த வேர்ல ஊற்றணும். அப்ப பெற்றோராகிய நாம என்ன செய்யணும்? பிள்ளைகளுக்கு வார்த்தையை போதிக்கிறவர்களாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு தேவன் என்ன சொல்ல வருகிறார். இப்ப அந்த காலத்துல நியாயப்பிரமாண விதிகள் இருந்தது. ஒருவேளை அவங்களால அந்த 613 கட்டளைகளையும் சொல்ல முடியல, இல்ல இந்த கட்டளைகளை நான் ஃபாலோ பண்ணல, நான் என் பிள்ளைக்கு எப்படி சொல்லி கொடுப்பேன்னு அவங்க சொல்லாம விட்டாங்களோ என்னமோ. ஆனா நமக்கு கிருபையின் காலத்துல நீ உன் கண் கொண்டு பார்க்க, நீ வந்து தவறா பார்க்க கூடாது, உன் இருதயத்துல கூட தவறா நினைக்க கூடாது, நீ தவறானவற்றை கேட்க கூடாது, உன் சிந்தனையில தவறு இருக்கக்கூடாதுன்னு இப்படி நிறைய காரியங்களை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். வார்த்தையோட சேர்ந்து பிள்ளைகளுக்கு அதை நம்ம கற்றுக் கொடுத்தே ஆகணும். இப்போ நம்ம நினைக்கிறோம் சண்டே கிளாஸு, சர்ச்சு, இல்ல பிற யூத் மீட்டிங், இப்படி நிறைய காரியத்துல பிள்ளைகள் வந்து நிச்சயம் தொடப்படுறாங்க தான். இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு, நிறைய பிள்ளைகளுக்கு பாவக்காய் பிடிக்காது. ஆனா அந்த பாவக்காய பிள்ளைகளுக்கு நல்லதுன்னு சொல்லி நாம கொடுக்கறதுக்கும் மத்தவங்க கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாம என்ன செய்வோம், ஒரு ஸ்பூன் வைப்போம், இந்த ஒரு ஸ்பூனை மட்டும் சாப்பிடு, இல்ல அதுல இருக்கிற கொஞ்சோண்டு வச்சு இதை மட்டும் இன்னைக்கு சாப்பிடு, இப்படி பிள்ளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா பழக்கி விட்டுறலாம்னு நினைப்போம். அதே இது இன்னொருத்தர் அந்த பிள்ளைக்கு ஃபீட் பண்ணாங்கன்னா ஒரு கரண்டி அள்ளி வச்சு இதை சாப்பிடு, இதுல எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா, இதை சாப்பிடுறதுனால எவ்வளவு ஆரோக்கியம் தெரியுமா அப்படின்னு பிள்ளைகளுக்கு நன்மையை மட்டும்தான் பார்ப்பாங்களோ ஒழிய அந்த பிள்ளைகளுக்கு எப்படி இதை ஏற்றுக்கொள்ள வைக்கணுங்கிற அந்த நுணுக்கங்கள் அவங்களுக்கு தெரியாது. அப்ப நம்மளும் இப்படிதான் பிள்ளைகளுக்கு வார்த்தையை கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்மளை சுற்றி நிறைய பேரை தேவன் வைத்திருக்கிறார். ஊழியர்கள் மூலமா, Sunday class teacher, youth ministry, இப்படி நிறைய காரியங்கள் மூலமாக பிள்ளைகளுக்கு அது கொடுக்கப்பட்டாலும் பெற்றோராகிய நாம அதற்கான ஒரு எஃபர்ட் போடாட்டி, என் பிள்ளை எப்படி சிந்திப்பான், என் பிள்ளை எப்படி அதை வந்து கவனிப்பான், என் பிள்ளைக்கு எப்படி சொன்னா புரியும். சில பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும், சில பிள்ளைகளுக்கு தமிழ் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாலே புரியும். எப்படி அதை சொல்லணுங்கிறத பெற்றோராகிய நாம வார்த்தையானவராக அதை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். இப்போ உவமையாக இயேசு கிறிஸ்து எல்லார்ட்டையும் பேசினார், ஆனா தன்னுடைய சீஷர்களுக்கு மட்டும்தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணார். இது போலதான் சுற்றி இருக்கிற எல்லாரும் பிள்ளைகளுக்கு போதிக்கிற காரியம் அவங்களுக்கு உவமை போலதான் தெரியும். நாம தான் பிள்ளைகளுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி, இந்த வார்த்தை இப்படிப்பட்டது, என் பிள்ளைக்கு 5 நிமிஷம் தான் பொறுமை இருக்கு, என் பிள்ளைக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் காரியத்துல ரொம்ப நாட்டம் இல்லைன்னு தெரிஞ்சா அதை போகும்போது வரும்போது சின்ன சின்ன காரியத்துல அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்ம தயங்கக்கூடாது. நம்ம எல்லாற்றையும் கத்தட்ட கேளு, ஜெபி, தினமும் வேதம் வாசி, மனப்பாடம் பண்ணுன்னு சொல்றது எவ்வளவு நல்லதோ அதை விட நல்லது அவங்க வார்த்தை, அதாவது வேதத்துல இருக்கிற வார்த்தையின் ஆழத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காம போனோம் அப்படின்னா வெளியரங்கமாக அற்புதங்களும் நிறைய அடையாளங்களும், தண்ணீரை திராட்சரசமா மாற்றினார், உயிரோடு எழுப்பினார்னு நிறைய செய்திகளும் கதைகளும் பைபிள்ல இருக்கிற கேரக்டரும் பிள்ளைகளுக்கு தெரியுமே ஒழிய அந்த கேரக்டருக்கு பின்னாடி இருக்கிற குணாதிசயங்கள் எத்தனை பேர் நமக்கு இயேசு கிறிஸ்துவோடைய எல்லா அற்புதங்களும் தெரியும், அவர் போன பாடுகள் தெரியும், சிலுவையில் அவர் பேசின 7 வார்த்தைகள் தெரியும். ஆனா அவருடைய வாழ்க்கையின் அந்த அச்சாரம், அந்த அந்த சாறு, அவர் என்ன பண்ணினார், அவர் ஏன் இப்படி நடந்தார், எப்படி அவரால் நடக்க முடிஞ்சது, சுற்றி இருக்கிற எல்லாரும் எதிர்க்கும் போது எப்படி அவரால் நடக்க முடியுது, எல்லாரும் கைவிட்ட போதும் எப்படி மன்னிக்க முடிஞ்சதுன்னு அந்த ஆழத்தை நம்ம போய் பார்த்துருக்குறோமா? நம்மள நிறைய பேரை அதை பார்த்ததில்ல. அப்ப அடுத்த தலைமுறைகள் அதை பார்க்கிறதற்கான வாஞ்சியவாது நம்ம தூண்டணும் இல்லையா? அதுக்கு நாம என்ன செய்யணும்? நமக்கு தெரிந்த சத்தியத்தின் ஆழங்களை பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போதிக்கல அப்படின்னா அற்புதங்கள் அடையாளங்கள் தெரியும், தேவன் எப்படிப்பட்டவர்னு தெரியுமே ஒழிய தேவன் ஏன் எனக்கு இந்த கொடுக்கல, தேவன் ஏன் இந்த நேரத்துல என்னை வந்து கடினமா நடத்துகிறார், ஏன் நான் உடைக்கப்படுகிறேன், ஏன் எனக்கு வனாந்தரம் அப்படிங்கிற கிளாரிட்டி கிடைக்காம போயிடும். அதனால ரொம்ப வருத்தம் தான் ஏற்படுமே ஒழிய தேவனுக்குள்ள பக்தி விருத்தி ஏற்படாது. அப்ப பெற்றோராக நம்ம செய்ய வேண்டியது, அந்த காலத்துல கிதியோனுடைய முன்னோர்கள் செய்தது போல வெறும் வெளியரங்கமாக தெரிகிற அற்புத இயேசுவை சொல்லாம அதை கூட சேர்த்து அதற்குள்ள இருக்கிற அந்த ஆழத்தின், அந்த வார்த்தையின், வாழ்க்கையின் இயேசுவை, அந்த வார்த்தையை நம்ம கற்றுக் கொடுத்தே ஆகணும். கற்றுக் கொடுத்தோமானால் நம் பிள்ளைகள் செழிப்பான நீரூற்றான இடத்துல வளர்கிற நல்ல கனிதரும் மரங்களாக இருப்பார்கள். God bless you.